மீனம் ராசி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மீனம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் இப்போ நம்ம முழுசாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி உங்களுக்கு முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீனம் ராசி பூரட்டாதி நான்காம் பாதம், உத்தரட்டாதி ரேவதி. கிரக நிலைகள்: ராசியில் ராகு, தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய் குரு, சுகஸ்தானத்தில் சந்திரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் புதன், சுக்கிரன், கலத்திரஸ்தானத்தில் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் சனி என கிரக நிலைகள்லாம் சந்திக்கின்றன. கிரக மாற்றங்கள் ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரியன் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஆறாம் தேதி அன்று சுக்கிரன் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து கலத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே இருபத்தி ஆறாம் தேதி அன்று செவ்வாய் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று புதன் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இப்பொழுது பலன்களை பார்க்கலாம். நட்பினை உயிரை விட மதிக்கும் மீனம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வாக்குவன்மையால் எல்லா நன்மைகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். அனுகூலமான பலன்களே உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். பண வரவு மன திருப்தியை கொடுக்கும். புதிய நபர்களின் அறிமுகம், அவர்களது நட்பும் கிடைக்க பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். வாகனங்களை பயன்படுத்துவது கவனமாக பயன்படுத்த வேண்டும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றி உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். நிதி நிலைமை சீரடையும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கப்பட்டு சிரமங்கள் குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு குறைந்து காணப்படுவார்கள். எதிர்பார்த்த இடத்திற்கு மாற்றம் கிடைக்கலாம். குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இறுக்கமான சூழ்நிலை நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். பிள்ளைகள் மூலம் இருந்த மன வருத்தம் நீங்கி அவர்களுடன் சந்தோஷமாக வெளியே சென்று வருவீர்கள். பெண்களுக்கு எல்லா காரியங்களும் அனுகூலமாகவே நடக்கும். மனக்கவலை நீங்கி நிம்மதி உண்டாகும். கலைத்துறையினருக்கு வீண் அலைச்சல், காரிய தாமதம் போன்றவை ஏற்படலாம். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது மிகவும் நல்லது. காரிய அனுகூலம் இப்பொழுது ஏற்படும். உணர்ச்சிகரமாக பேசி மற்றவர்களை கவருவீர்கள். எல்லாவற்றிற்கும் எதிர்பார்த்த நன்மை உண்டாகும். பண வரத்து கூடுதலாக இருக்கும்.
அரசியல் துறையினருக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகள் தீரும். நீண்ட நாளாக இருந்த கஷ்டம் நீங்கும். எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும். அரசாங்கம் மூலம் லாபம் ஏற்படும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் சாதகமாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண முழு மூச்சுடன் செயல்படுவீர்கள். எதிர்காலம் பற்றிய சிந்தனை உங்களுக்கு இப்பொழுது மேலோங்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலம் செலவுகள் உங்களுக்கு அதிகமாக உண்டாகும். சகோதரர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உறவினர்கள் வருகை இன்றும் இருக்கும். பிள்ளைகளிடம் அனுசரணையாக நடந்து கொள்வது மிகப்பெரிய நன்மையை உங்களுக்கு கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் துணிச்சலுடன் ஈடுபட்டு காரிய வெற்றிகளை காண்பீர்கள். பணவரத்து திருப்தியாக இருக்கும். வாக்குவாதத்தால் தவிர்ப்பதை மிகவும் நல்லது. அது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். எதிலும் மிகவும் கவனமாக ஈடுபடுவது சற்று நல்லது. பிள்ளைகள் பற்றிய கவலை நீங்கும். உடல் ஆரோக்கியம் இந்த மாதத்தில் உங்களுக்கு நன்றாக இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் வீண் மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனையில் சிக்கிக் கொள்ளலாம். தேவையற்ற திடீர் கோபம் ஏற்படும். தேவையற்ற வீண் செலவுகளும் உங்களுக்கு உண்டாகும். ஆன்மீக எண்ணம் ஏற்படும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலை காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி சுமை, வீண் அலைச்சலும் உண்டாகும். இந்த மாதத்திற்கான உங்களுக்கான பரிகாரம் சிவபெருமானை தினமும் வணங்கி வர உங்களுக்கு எல்லா காரியங்களும் வெற்றியாக நல்லபடியாக நடந்தேறும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீங்கும். மனதில் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் உண்டாகும். பண வரத்து உங்களுக்கு தாராளமாக இருக்கும். இந்த மாதத்திற்கான உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, புதன், வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் பதினொன்று, பனிரெண்டு. அதிர்ஷ்ட தினங்கள் மூன்று, நான்கு, ஐந்து, முப்பத்தி ஒன்று. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.